இந்த ஷெட்டானது கார்பரேஷன் பொது நிதியிலிருந்து சுமார் 6 லட்சத்துக்கு இந்த ஷெட்டில் வருவதற்கு உறுதுணையாக இருந்த chairman Indiran sir, MLA SR. ராஜா அவர்கள், முதல்வர் அவர்களுக்கு எல்லோருக்கும் என் மனமார்ந்த
மாடம்பாக்கம் ஏஎஸ்கே நகர், இது பெண்டா பார்க்கு. எங்கள் அசோசியேஷன் பேர் பெண்டா. ஆக்சுவலாக நாங்கள் எப்போவுமே இண்டிபெண்டன்ஸ் டே, ரிப்பப்ளிக் டேக்கு ஃபங்க்ஷன் கொண்டாடுவோம். இந்த வருஷம் மழை வந்ததுனால இன்னைக்கு நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம். அசோசியேஷனில் எல்லாருமே வந்து கேம்ஸ் வச்சு, ப்ரோக்ராம்ஸ் வச்சு, பசங்க பெரியவங்க எல்லாருக்கும் ப்ரோக்ராம்ஸ் வச்சு எல்லாரும் ஒன்றா கொண்டாடுவோம். இன்னைக்கு ஒரு நாள் எங்களுக்கு செலிப்ரேஷன் மாதிரி. சாரி, இங்கே நிறைய குடும்பங்கள் இருக்கு. எல்லாருமே எப்போவுமே பிஸியாக ஓடிக்கிட்டே இருப்போம். ஒருத்தர் ஒருத்தர் கூட பார்த்துக்க டைம் இருக்காது. பட் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் வைக்கும் போது எல்லாரும் ஒன்றா ஃப்ரெண்ட்ஸாக அக்கா தங்கச்சி போல் நாங்கள் எல்லாம் பழகுவோம். எல்லாரும் ஃபேமிலியாக ஜாலியாக விளையாடிட்டு இருப்போம். பசங்க எல்லாம் வந்து ஸ்கூலு, டியூஷனு, ஸ்பெஷல் கிளாஸ் இப்படியே ஓடுவாங்க. இப்போ இங்கே வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. மண்ணில் விளையாடுவாங்க, எல்லாத்துலேயும் விளையாடி ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. என் பேர் லோகேஸ்வரி.
வணக்கம், என் பேர் ஜெகநாதன். எனக்கு தாம்பரம் கார்பரேஷன் சமூக ஆர்வலர்னு பட்டம் கொடுத்துருக்காங்க. நான் பெண்டா மக்கள் நலச்சங்கத்தில் உறுப்பினராக இருக்கேன். நான் வந்து நம்ம சேர்மன் இந்திரன் சார்கிட்ட பேசி முயற்சி செய்து ஷெட்டு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இந்த ஷெட்டும் போட்டு அவர் தான் அவருடைய முயற்சியில் எம்எல்ஏவோட ஆதரவில் ஷெட்டு போட்டு பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. இன்றைக்கு சாயந்தரம் எம்எல்ஏ எஸ்ஆர் ராஜா அவர்கள், சேர்மன் இந்திரன் அவர்கள் இரண்டு பேரும் சேர்ந்து இந்த ஷெட்டை ஓப்பன் பண்ணி டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாம் பார்த்து ப்ரைஸும் கொடுக்க போகிறார். இந்த ஷெட்டானது கார்பரேஷன் பொது நிதியிலிருந்து சுமார் 6 லட்சத்துக்கு சாங்ஷன் பண்ணி இந்த ஷெட்டு கட்டப்பட்டுள்ளது. இந்த ஷெட்டில் வருவதற்கு உறுதுணையாக இருந்த chairman Indiran sir, MLA SR ராஜா அவர்கள், முதல்வர் அவர்களுக்கு எல்லோருக்கும் என் மனமார்ந்த நன்றி.